தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai சமீபத்தில் நடைபெற்ற அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் நிகழ்ந்த பிழைகள் குறித்து கடுமையாக விமர்சனம் வெளியிட்டுள்ளார். பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்வாதார கனவாக கருதப்படும் இந்த அரசு பணி தேர்வுகள் தகுதி மற்றும் திறமையின் அடிப்படையில் பதவி உயர்வு பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பாக உள்ளன. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த தேர்வுகள் சரியான நேரத்தில் நடத்தப்படாமலும் முடிவுகள் தாமதமாக வெளியிடப்படுவதும் முறைகேடுகள் மற்றும் குளறுபடிகள் அதிகரித்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் உழைப்பால் மட்டுமே முன்னேற விரும்பும் தமிழக இளைஞர்களின் எதிர்காலம் சிதைவடைந்து வருவதாக annamalai விமர்சித்தார். சமீபத்தில் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடத்தப்பட்ட TNPSC தேர்வில் ஐயா வைகுண்டர் குறித்த கேள்வியில் நடந்த மொழிபெயர்ப்பு பிழை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. முடிசூடும் பெருமாள் என அழைக்கப்படும் ஐயா வைகுண்டரின் பெயரை the god of hair cutting என ஆங்கிலத்தில் தவறாக மொழிபெயர்த்திருந்தனர். பல கோடி மக்களால் வணங்கப்படும் மத தலைவரின் பெயரை இவ்வாறு கவனக்குறைவாகவும் பொறுப்பற்ற முறையிலும் மாற்றி அமைத்திருப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது என annamalai கூறியுள்ளார். இது தேர்வில் பங்கேற்றவர்களின் மத உணர்வுகளை புண்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அரசு தேர்வின் நம்பகத்தன்மையையும் சந்தேகத்திற்கு உட்படுத்துவதாக அவர் கூறினார். அதேபோல மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடர்பான மற்றொரு கேள்வியிலும் அதிர்ச்சியூட்டும் பிழை இடம்பெற்றதாக annamalai குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு இந்த திட்டம் ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து விருதை பெற்றதாக கேள்வி வந்திருந்தது. ஆனால் அதனை it begged the United Nations award என்று பிச்சை எடுத்ததாக பொருள் தரும் விதத்தில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தனர். இந்த பிழை மாணவர்களின் அறிவை பரிசோதிக்க வேண்டிய தேர்வை நகைப்புக்குரியதாக மாற்றியிருப்பதாகவும் அது தமிழகம் முழுவதும் இளைஞர்களின் உழைப்பை அவமதிப்பதாகவும் அவர் கூறினார். திமுக தலைவர்கள் அடிக்கடி இல்லாத விருதுகளை வாங்கியதாக கூறுவதும் பணம் கொடுத்து வாங்கிய ஆஸ்திரியா தபால் தலை, ஆக்ஸ்போர்ட் புகைப்படம் போன்றவற்றை விருதுகளாக காட்டி மக்களை ஏமாற்றுவதும் இவ்வாறான குழப்பங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்பதையும் அவர் சாடினார். அரசு பணி தேர்வுகளை தயாரிக்கும் பொறுப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அங்கு கூட இப்படிப்பட்ட அலட்சியம் காணப்படுவது திமுக அரசு இளைஞர்களின் எதிர்காலத்தை எவ்வாறு சிறுமையாக கருதுகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. கோபாலபுரம் குடும்பத்தைப் போல எந்த தகுதியும் இல்லாமல் அதிகாரத்தை பெற விரும்புவது எல்லா இளைஞர்களின் இலக்கு அல்ல. தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தினமும் கடுமையாக உழைத்து தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வு பெற முயற்சி செய்கிறார்கள். அவர்களின் உழைப்பை இழிவுபடுத்தும் போக்கை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். அரசு பணி கனவை காக்க வேண்டியது அரசின் கடமை என்றும் அதை சிதைக்கும் அலட்சிய போக்குகளை மக்கள் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என்றும் annamalai வலியுறுத்தினார்.